எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, மீசையுள்ள முகமும் மீசை இல்லா முகமும். இது யாருக்கு ரொம்ப அற்புதமாக பொருந்தும் அப்படின்னா, ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமாள் அவருக்கு இது அற்புதமாக பொருந்தும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ சிலைகள் எல்லாமே, தெய்வ சிலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்திற்கும் மீசை அப்படிங்கிறது இருக்காது. எல்லா தெய்வத்துக்கும் பார்த்தீங்கன்னா மீசை அப்படின்றது இருக்காது. ஆனால் ஒரே ஒரு கோவிலில் மட்டும் பெருமாளுக்கு மீசை இருக்கும். அந்த மீசை உள்ள பெருமாள் யார் அப்படின்னா, பிருந்தாவன்ய கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவல்லிக்கேணியிலே இருக்கிற அருள்மிகு வேதவல்லி சமேத பார்த்தசாரதி பெருமாள் அவருடைய கோவிலில் மட்டும்தான் சுவாமி வந்து ஜம்முன்னு பார்த்தசாரதி பெருமாள் நல்லா மீசையோடு இருப்பார். அப்போது கம்பீரமான தோற்றம் எங்கே இருக்குன்னா மீசையில் இருக்குன்னு சொல்லாமா? அப்படின்னா மீசை இல்லாமல் இருந்தால் அதெல்லாம் ஒரு நல்லா இல்லையா அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு கொண்டு வர வேண்டாம். அதாவது இதுவும் அழகு, மீசை இல்லாமல் இருப்பதும் அழகு, மீசையோடு இருப்பதும் அழகு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா புரட்சி கவி, மகாகவி பாரதி, மபொசி, இது மாதிரி நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா மீசை வைத்திருப்பார்கள். என்ன கூடவே அவர்களுக்கு அப்படின்னா உயர்ந்த எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாமே இருக்கும். அப்போ மீசை வச்சிருக்கிறவங்களுக்கு உயர்ந்த எண்ணங்கள், சிந்தனைகள் மட்டும் இருந்தால்தான் அவங்க வந்து இதுவா அப்படின்னா, நான் தெய்வத்துக்கு சொல்கிறேன். நிறைய பேர் மீசை வைத்து இருப்பார்கள். அப்போ எனக்கு வந்து இது எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்கள் இல்லையா அப்படி அப்படி சொல்லலை. உயர்ந்த எண்ணங்கள் வைத்து கொண்டால் அது அவர்களுக்கு நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா மீசை தனக்கு இருக்குன்றதுனால இந்த மீசையை இப்படியே முறுக்கி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில பேர் இந்த மீசையை முறு முறுக்கி விட்டுக்கிட்டே, அதாவது பந்தா பண்ணுறாங்களா அவங்க, இது மாதிரி மீசையை உருக்கி விட்டுக்கிட்டே அது பயமுறுத்துகிற மாதிரி, மற்றவங்களை பயமுறுத்துகிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்கறது. இதெல்லாம் யாரும் பார்த்து யாரையும் பயப்பட போகிறது இல்லை. எல்லாமே பகவான் ஒருத்தர் தான். அவர் பகவான் ஒருத்தருக்கு மட்டும்தான் எல்லாருமே ஒரு மரியாதை கலந்த பக்தி இருக்குமே தவிர பயம்ன்றது யாருக்குமே கிடையாது. மகாகவி பாரதி கூட பார்த்தீங்கன்னா அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, எல்லாரையுமே சமமாக பார்க்கிறார், ஒரு குழந்தையாக பார்க்கிறார், ஒரு சேவகனாக பார்க்கிறார், நண்பனாக பார்க்கிறார். இப்படி எல்லாத்துக்குமே அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பார்க்கிறார். அப்போ மீசை இருக்கிறவர்கள் எல்லாம் முக்கியமாக எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, மற்றவர்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு வயசானவங்க இப்படி போகிறாங்க அப்படின்னாங்கன்னா அவர் ஈஸ்ட் சேர் மேலே கால் போட்டுருப்பாரு, இல்லை சேர் மேலே கால் போட்டுருப்பாரு. ஒரு வயசானவங்க போகிறாங்க அப்படின்னா கால் போட்டுருக்கிற காலை கீழே இறக்கி வச்சுட்டு இருக்கிறதா நல்லது. இருந்தாலும் கால் மேலேயே போட்டுக்கிட்டு இருக்கிறது சரியில்லை. ஸ்ரீதர வெங்கடேச ஐயா வாழ் அப்படின்னு சொல்லி ஒரு பஜனை பண்ணக்கூடிய ஒரு பெரிய மகான் அவர் அந்த வழியாக வர்றார். அப்போ வேற ஒரு ஒரு பையன் வந்து என்ன பண்றானா, பாலகணேசு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒரு பையன் வந்து காலை இப்படி நீட்டிகிட்டே இருக்கானா. அவர் காலை நீட்டிகிட்டே இருக்கும்போது ஒரு பெரியவர் வரும்போது இதை மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுனாலேயே அந்த ஸ்ரீதர வெங்கடேச ஐயாவாள் கீர்த்தனத்தில் பார்த்தீங்கன்னா சங்கதீர்ச்சி ஸ்ரீ பாலகணேசுனி அப்படின்னு வரும். அந்த இது சங்கடங்கள் தொலை கிம்பக நே ஜேசின அப்படின்னு சொல்லி சங்கடங்கள் எல்லாமே தவிர்த்து நமக்கு அருள் கடாட்சம் கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா குருமார்கள் தான். அந்த குருமார்கள் ஒருத்தர் வரார் அப்படின்னா மரியாதை கொடுக்கணும். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நான் ஒரு பர்சனலாக நான் ஒரு இடத்துக்கு இப்படி போகிறேன். என் வயசை விட ரொம்ப குறைவாக இருக்கிறவர் ஒருத்தர், அவர் சேர் மேலே காலை போட்டு உட்காந்துன்னு இருக்கார். அவர்கிட்ட நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன். அதுக்கு கூட அவர் வந்து அதற்கு சரியான ஒரு மரியாதை நிமித்தம்ன்றது கொடுக்கல. ஒரு பெரியவர் சொல்கிறாரு, ஒரு வயசானவர் சொல்கிறானேன்ற ஒரு இது இல்லை. இருந்தாலும் என்ன பண்ணுறாரு அவர், வாயில ஏதோ மின்று கொண்டு அப்படி இப்படின்னு வெறுமை இது பண்ணுறார். அவர்கள்லாம் உருப்பிடுவார்களா? அவர்கள்லாம் அவர்களுக்கு நல்ல எண்ணங்கள் உண்டா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படின்னா இதற்கும் மீசைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா பக்தி, அடக்கம், கம்பீரம் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. மீசை வைத்து கொண்டால் இதெல்லாம் செய்யக்கூடிய பெருமாள், அவரையும் வணங்கக்கூடியவர் யார் அப்படின்னா பார்த்தசாரதி பெருமாள். பாருங்க, இந்த கரெக்டாக இந்த மார்கழி மாசத்துல இந்த பகல் பத்து ரா பத்து சொல்லுவா இல்லையா, அப்போ அந்த காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட வைகுண்ட ஏகாதசி அந்த சமயத்திலே ஒரு ஒரு ரெண்டு நாளோ மூணு நாளோ கோவிலில் நீங்கள் அங்கே போய் பார்த்தசாரதி பெருமாளை போய் பார்த்தீங்கன்னா மற்ற பெருமாள் எப்படி இருப்பாரோ மீசை இல்லாமல் அப்படிதான் தர்சனம் கொடுப்பார். எப்போவுமே கம்பீரமாக இந்த மீசையை வைத்துக்கொண்டு அழகான தோற்றத்தை கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா இந்த பார்த்தசாரதி பெருமாள். அந்த பார்த்தசாரதி பெருமாளுக்கு தலை வணங்கி அத்தனை பேருமே அந்த ஸ்ரீ பார்த்தசாரதி சுவாமியோடைய கடாட்சம் உங்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடன்.